ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைத்தண்டு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டே சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை இதை வறுத்துட்டு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு நான் வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நார் பிரிஞ்சு வரும். அது இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குட்டியாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நெஞ்சில் என்னை நாளும் வைத்து
இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 15 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க.
மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு.
இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைத்தண்டையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம்.
மானே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே, உன்னோடுதான் என் ஜீவன்.
இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தேங்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காமுடி தேங்காய் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க.
நீதானம்மா
கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
என்
கூட கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க.
நேசம் பாசம்
இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த பொட்டுக்கடல, வேர்க்கடல அதையும் இந்த வதக்கின வாழைத்தண்டு இதையும் நம்ம சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். நம்மளோட வாழைத்தண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எப்போதும் போல் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்க வேண்டியதான். இதை இட்லி, தோசை, நீங்கள் சாதத்துக்கு கூட இதை போட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
கள்வன் இங்கு நானே நானே உன்னோடுதான்.